கோயம்புத்தூரில் ஜி எஸ் டி பற்றிய கலந்தாய்வில் வெளிப்படையாக பேசியதால் அன்னபூர்ணா சீனிவாசனுக்கு ஏற்பட்ட நிலை குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
கோயம்புத்தூர் இந்த ஜிஎஸ்டி கருத்தாய்வு கூட்டத்துல அன்னபூர்ணா ஹோட்டல் முதலாளி ஸ்ரீனிவாசனுக்கு நடந்த நிலையை பத்தி என்கிட்ட கேட்கிறீங்க. அது மிகுந்த வருத்தத்திற்குரிய கண்டனத்திற்குரிய சம்பவம். ஜிஎஸ்டி கருத்தரங்கத்துல நிர்மலா சீதாராமன் அவர்களை நேருக்கு நேரா சந்தித்து சில கேள்விகளை வைக்கிறாரு. ஆனா ஸ்ரீனிவாசன் மேலேயும் தப்பு இருக்கு. ஒரு அத்தகைய முக்கியம் வாய்ந்த கூட்டத்துல போய் நகைச்சுவை கலக்க வேண்டிய அவசியம் இல்லை. பக்கத்துல இருக்கிற எம்எல்ஏ, பெண் எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன் வந்து டெய்லி ஜிலேபி சாப்பிடுற மாதிரியும் ஒரு கதையை சொன்னாரு. அது அதுவும் கண்டிக்கத்தக்கது. ஆக மொத்தத்துல அவரு மனம் திருந்தி மனம் வருந்தி அவர் அந்த பெண் எம்எல்ஏவை இந்த மாதிரி பேசிட்டோமே அப்படின்றத உணர்ந்து தானாகவோ மிரட்டியோ வந்து மன்னிப்பு கேட்கிறார். அந்த மன்னிப்பு கேட்கிற காட்சியை வீடியோல பிடிச்சி போட்டது வந்து அரசியல்ல ஏற்க முடியாத ஒரு அவமானத்திற்குரிய ஒரு செயல்பாடு. அண்ணாமலை அவர்கள் லண்டனுக்கு போய் படிக்க போன அவரும் கூட அங்கிருந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி அன்னபூர்ணா மன்னிப்பு, அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்டதை வீடியோ படம் எடுத்து போட்டது மிகுந்த வர வருத்தத்திற்குரியது. கடந்த கால கடந்த காலத்துல பார்த்திருக்கோம், நகைச்சுவை சினிமால எல்லாம் போடுவாங்க. ஒரு தலைவரை யாருன்னா விமர்சனம் பண்ணி பேசிட்டா அவர் அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா பின்னாடி சாத்து சாத்து சாத்துவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனா இது வந்து ஒரு அவர் கேட்டிருக்காரு, கேட்டதுக்கு பதில் தரணும், பதிலுக்கு கேள்வி வரணும். ஆனா இவன் என்ன பண்ணிட்டாரு, விமர்சனம் வச்சுட்டார், ஒரு நகைச்சுவை விமர்சனம். அதுதான் அந்த அதுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. எதிர்காலத்துல ஸ்ரீனிவாசன் அவர்களும் அவர்களுடைய பேச்சை வந்து கட்டுப்படுத்திக்கணும். அதே போன்று எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை அச்சுறுத்தும் பணியும் நம்ம செய்யக்கூடாது. அப்படியே மனம் திருந்தி அவர்கள் வந்து நான் மன்னிப்பு கேட்டாலும் அதை படமாக எடுத்து போட்டது வன்மையான கண்டனத்துக்கு மீண்டும் மீண்டும் பதிவு செய்யறாங்க. ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு செயல்.